ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் கரூர் கிளைச்சங்கம் மற்றும் கிராமப்புற பகுதிகள், மேலும் கரூர் மினி பஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புற வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மதிய வேளையில் சாதம் மற்றும் சாம்பார் ஆகியவையும் மாலை வேளையில் மிளகு பொங்கல் ஆகியவை சுமார் ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் உயர்திரு doctor Vinod, V R S dental clinic, mister S Madhan cars, mister S Nandini engineering works மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.
இருள் நீக்கும் ஞான குடில், இல்லாமை போக்கும் தரும குடில்.
குடில் பெருமையுலகம் அறியவே குவலயத்தில் கண்ணி சித்தனும் பாடிடுவேன் புகழ் மாலையா பரமானந்த தேசிகனுக்கே. தேச நலனை பெரிதாக எண்ணி தேசிகன் ஆக்கிய குடிலப்பா நேசக்கரம் கொண்டு வருபவர்க்கு நினைத்தது நடக்கும் இதன் மகிமையப்பா.